நம்ம விக்ரம் அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல அவர் தவறாருல சார்.
அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனையை ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் இடையில் எடுத்துக்கொள்கிற கால இடைவெளி. முக்கியமாக சங்கர் வந்து அவர் வாழ்க்கையை காலி பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இவர் வந்து உடம்பை இலக்க வைக்கிறேன், அதை பெருசாக்குறேன், ஒரு வருஷத்துக்கு நாலு படங்கிறத மினிமம் பண்ணிடணும். இப்போ வந்து ரொம்ப ரிஸ்கான படங்கள்லாம் அவர் பண்றாரு.
தன்னை அடுத்த கமல் மாதிரி காட்டிக்க விரும்புறாரா?
நான் கமலஹாசன் ஆகணும்னு விக்ரம் நினைச்சாருன்னா கமலே யாருன்னு கேட்பான் போலுக்கு இன்னும் கொஞ்ச நாள் போகணும்.
நம்ம துருவிக்ரமே அதானே சார் பண்றாரு.
சினிமாவுக்கேற்ற ஒரு முகப்பொலிவு அவர்கிட்ட இருக்கு, நல்லா நடிக்கிறாரு. துருவ விக்ரம் வந்து அவரே தானா இறங்கி இல்லப்பா என்னை விட்டுருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா கூட
ம் padai thalaivan படத்தோட trailer.
யார் யாரோ vijayakanth பேரை சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவர் பையன் வாழறதுல என்ன பிரச்சனை? ஒரு மிகப்பெரிய செட்டப்போட அந்த பையனை நீங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கணும். இந்த vijayakanth உடைய ஏஐ போர்ஷன் வந்து நிச்சயமாக அவருடைய ரசிகர்களை பரவசப்படுத்தும்னு நான் நம்புகிறேன். vijayakanthுங்கிறவர் இந்த சினிமாவுக்கு அவ்வளோ பண்ணியிருக்கார். அவருடைய பையனை நீ கொண்டு வர்றது ஒருத்தருடைய தார்மீக கடமை. இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிற வேலையை ஒரு பெரிய நடிகர் ரஜினி ஆகட்டும், கமல் ஆகட்டும், சிவகார்த்திகேயன் வரைக்கும், சிம்பு வரைக்கும் அதை செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.
ம் விஷால் அப்போ ஒரு வார்த்தை சொன்னாரே சார், இல்லைன்னா உன்னோட படத்தை நான் வந்து நடிச்சு கொடுக்குறேன்னாரு.
உதவியாக இருக்கணும், அதை வந்து உதட்டளவில் சொல்லக்கூடாது. அடுத்த ஸ்டெப்புக்கு அவங்க போகவே இல்லை. ஒரு காலத்தில் அஜித் விஜய்கிட்ட இருந்த அந்த ஃபயர் வந்து இன்னைக்கு இருக்கான்னா இல்லை.
mysskinோட ஸ்பீச் சார், சூர்யாவை நம்ம நல்லா பார்த்துக்கணும்னு பேசியிருக்காரு.
சூர்யாவை பத்திரமா சூர்யாவை நம்ம பத்திரமா பார்த்துக்கிறது முக்கியம் கிடையாது, அவரை அவர் பத்திரமா பார்த்துக்கணும். இந்த ஸ்லாங் இருக்குல்ல, இதுதான் mysskin மேல நமக்கு ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு வெறுப்பை உருவாக்குது.
ஆமா, GCinema presents இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் அந்தணன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், சிறப்பாக இருக்க.
ஒரு பக்கம் வந்து நம்ம ஸ்டேட்ல இருக்க ஹீரோஸ் எதுக்கு மற்ற ஸ்டேட்ல போய் ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறோம். ஆனா நம்ம ஸ்டேட்ல இருக்க ஒரு ஹீரோவே வந்து எங்க அண்மை காலங்களா ஹிட்டு கொடுக்கல. நம்ம விக்ரம் அவர்கள், அவர் போடாத டெடிகேஷன் கிடையாது, அவர் போடாத எஃபோர்ட் கிடையாது, இவ்வளோ விஷயங்கள் பண்ணியுமே ஏதோ ஒரு இடத்துல அவர் தவறாருல சார். எந்த இடத்துல அவர் மிஸ்டேக் பண்றாருன்னு நினைக்கிறீங்க சார்?
அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனையை ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் இடையில் எடுத்துக்கொள்கிற கால இடைவெளி.
ஓகே சார்.
இப்போ நீங்கள் ரொம்ப ஒரு பீக்கில் இருந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்நியன்னு ஒரு படத்துக்கு போவார், அது வருஷ கணக்கில் திங்கும்.
ஆமாம்,
இந்த மாதிரி படங்களா முக்கியமாக சங்கர் வந்து அவர் வாழ்க்கையை காலி பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
காலி பண்ணிட்டாரு.
அப்படிதான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஹீரோ நீங்கள் எத்தனை வருஷங்க உங்களோட ட்ராவல் பண்ண வைப்பீங்க, அதுவும் பீக்கில் இருக்கிற ஒரு ஹீரோவை.
ஓகே சார். ம்
இப்போ அவரோடு சமகாலத்தில் வளர்ந்த பல பேர் வருஷத்துக்கு நாலு படம் அஞ்சு படம் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்கல்ல.
ஆமாம்.
அப்போ இவர் வந்து உடம்பை இலக்க வைக்கிறேன், அதை பெருசாக்குறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன்னு சொல்லி அவருடைய வாழ்க்கை அப்படியே வந்து அந்த வருஷங்கள் குறைஞ்சிக்கிட்டே தானே இருக்குது. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு நாலு படங்கிறத மினிமம் பண்ணிடணும்.
ம்
அதில் ஒரு ரெண்டு படம் ஓடும், ரெண்டு படம் ஓடாமல் இருக்கும், அதெல்லாம் வேற. அந்த ஸ்பீடை வந்து அவரே குறைச்சிக்கிட்டு நான் படத்துக்காக என்னை அர்ப்பணிக்கிறேன், டெடிகேட் பண்ணுறேன்னு என்னென்னவோ சொல்லி அவர் வாழ்க்கையை அவர் கெடுத்துக்கிட்டாரு. இப்போ வந்து ரொம்ப ரிஸ்கான படங்கள்லாம் அவர் பண்ணுறாரு.
அவர் வந்து இப்போ நடுவில் சில படங்கள்லாம் அவர் ஏன் பண்ணாருன்னே நமக்கு புரியாது, அந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணார். இப்போ தான் கொஞ்சம் அவர் கமர்ஷியலாக இப்போ இந்த veera dheera sooran மாதிரி படங்களுக்கு வர்றார்.
ம், ம்.
தங்கலான்கள்லாம் அவர் போட்ட உழைப்புங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
ஆமா சார்.
யாருமே எந்த தமிழ் நடிகரும் செய்ய முன்வராத ஒரு விஷயம். ஆனாலும் என்ன பலனை கொடுத்துச்சு அவருக்கு?
ஏ ஏன்னா சார் நைன்டிஸ் கிட்டுக்கு மெமோரா இருக்கிற பல படங்கள்ல விக்ரம் படம் ஒன்று, சேதுவா இருக்கட்டும், அருளா இருக்கட்டும், சாமி இருக்கட்டும், இப்படி பல படங்கள் வந்து அவர் வந்து பின் பண்ணி வச்சுக்கலாம் நைன்டிஸ் கிட்ஸோட லைஃப்ல.
ஒரு பலனையும் கொடுக்கலையே அது. ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா இப்ப அண்மையில அவர் கொடுக்கக்கூடிய ஸ்கெட்சு, ஐ படமா இருக்கட்டும், இது மாதிரி படங்கள் பார்க்கும்போது எங்க ஒரு ஸ்டோரி செலெக்ஷன்ல தோக்குறாரா என்னங்கிற சந்தேகமே வருது சார்.
இல்லை அதுதாங்க, இப்போ ஒரு கதைக்காக அவரை அர்ப்பணிக்கிறேன்ட்டு அந்த எடுத்துக்கொள்கிற கால இடைவெளி தான் பெரிய வில்லனா வந்து மாறிடுச்சு.
ம். காலம். ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க விக்ரம் வந்து சாதிய ரீதியாலாம் உள்ள அமுக்குறாங்க அப்படியெல்லாம் ஒரு கருத்து வருது சார்.
அப்படிலாம் தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாதுங்க. இங்கே நீங்கள் ஒரு நடிகர் என்ன சாதின்னு பார்த்து ஒரு ஒரு பத்திரிகை விமர்சனமாகட்டும் வந்திருக்கான்னா வந்ததில்லை.
ம்.
ரசிகர்கள் வந்து மன்றம் அமைக்கிறதோ அல்லது அவரை கொண்டாடுவதோ சாதியை பார்த்துலாம் இங்கே நடந்ததே கிடையாது.
ம்.
அது வேணா வேற மாநிலங்களில் இருக்கலாமே தவிர நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அதுதான் ஒரு நம்ம நம்ம பூமியே ஒரு அற்புதமான பூமி நம்ம தமிழ்நாடு. இந்த இந்த பார்சியாலிட்டிலாம் பெருசாக கிடையாது, எங்கேயோ இருக்கும். பட் சினிமாவில் வந்து பெரும்பாலும் இல்லாமல் இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து சாதி அடக்குமுறை, நாங்கள் வந்து அப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம்னு சொல்லக்கூடிய இயக்குநர்கள் பாரஞ்சித் மாதிரி இயக்குநர்கள் வரும்பொழுது ஒரு சின்ன ஒரு ஒரு சிலருக்கு பிடிக்குது, சிலருக்கு பிடிக்கல, அந்த ஒரு கருத்து வேற்றுமை அது குறித்த விவாதமெல்லாம் இப்போ வந்திருக்கு.
ம். சாயம். Okay sir.
ஆனால் ஒரு ஹீரோ இங்கே வளர்வதற்கு சாதி வந்து அடக்குமுறையாகவோ அல்லது ஆறுதலாகவோ இருந்ததே கிடையாது.
ம். இப்போ சார் அவர் வந்து தன்னை அடுத்த கமல் மாதிரி காட்டிக்க விரும்புறாரா, இல்ல இவ்வளவு எஃபோர்ட் போட்டா அவர் அடுத்த கமல் சொல்லுவோம்னு நினைக்கிறாரா சார் அவரு?
இல்லை, ஒரு காலத்தில் கமல்ங்கிறது ஒரு அடையாளமாக இருந்துச்சு. இன்றைக்கி அப்படிலாம் இல்லை.
இல்ல.
இந்த டூ கே கிட்ஸுக்கு யாருடைய பெருமையும் பெருசாக தெரிஞ்சதே இல்லை. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் என்ன பெரிய கொம்பான்னுறான்.
ம்.
பெரியாரே பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்கானுங்க.
ஆமா சார்.
பெரியாரெல்லாம் ஒரு ஆளான்னு கேட்குறான். நீ கேட்கறதுக்கே அவர் தான்டா காரணம்ங்கிறதே அவனுக்கு புரிய மாட்டேங்குது.
ம்.
அப்படி ஒரு காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதில் வந்து நான் கமலஹாசன் ஆகணும்னு விக்ரம் நினைச்சாருன்னா அது பெருமைக்குரிய விஷயம்தான். ஆனால் இன்னைக்கு இருக்கிற கிட்ஸ் வந்து நீங்கள் கமல் ஆகிட்டா உங்களை கொண்டாட போறேன்னா என்ன, இல்லை கமலையே கொண்டாட மாட்டேங்கிறா.
கமலே யாருன்னு கேட்க.
கமலே யாருன்னு கேட்பான் போட்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள் போனா.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இது மாதிரி விஷயங்கள்லாம்
உயிரை கொடுக்குற கமல் ரசிகருங்கிறான் சார். எந்த படம் தான் பார்த்தா விக்ரம் படம் பார்த்தேன் அப்படிங்கிறான் சார். ஸோ அது மாதிரி நபர்கள் தான் இருக்காங்க. நீங்க ஒரு பக்கம் சொல்றீங்க க விக்ரம் அவர்கள் ஒரு படத்துக்கு இவ்வளவு காலகட்டம் எடுத்துக்கிறார், அதுவே அவருக்கு வில்லனா மாறுது அப்படின்னு. இப்ப அவர் பையனை அவர் சினிமா கொண்டு வந்துமே நம்ம துருவிக்ரமே அதானே சார் பண்றாரு. மகான் ஒரு படம் பண்றாரு, அதுக்கு அடுத்த படத்துக்கு ரொம்ப லாங் எடுத்துக்கிறாரு, அதுக்கு அடுத்த படம் கமிட் ஆகிறதுக்கு ரொம்ப லாங் எடுத்துக்கிறாரு. ஸோ அவர் அப்கமிங்ல வரும்போதே இவ்வளவு லாங் எடுத்துக்கிறோம், அது கொஞ்சம் ப்ராப்ளம் தானே சார்?
இல்லை, அது நிச்சயமாக தவறான ஒரு விஷயங்க.
ம்.
இன்னொன்று, சினிமாவுக்கேற்ற ஒரு முகப்பொலிவு அவர்கிட்ட இருக்கு, நல்லா நடிக்கிறாரு. அவரை இவ்வளவு விரைவாக நீங்கள் கொண்டு வரணும்.
ம்.
ஒரு அடுத்தடுத்து பெரிய பெரிய இயக்குனர்களோட கொண்டு போய் அவரை சேர்த்து ஒரு படம் ஓடும் ஓடாமல் போகும் அதெல்லாம் வேற.
ம்.
நீங்கள் அவருக்கான பாதையை ரொம்ப சீக்கிரம் தெளிவாக உருவாக்கி தரணும். அதை எல்லாமே விக்ரம் வந்து ஒரு தடையாக இருக்காரோன்னு நான் பார்க்குறேன். துருவ விக்ரம் வந்து அவரே தானாக இறங்கி இல்லைப்பா என்னை விட்டுருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா கூட அவர் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போவாரோன்னு நினைக்கிறேன் நான்.
ம். உடைச்சு வந்துடணுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா நல்லா வரும் நல்லா வரும் நல்லா வரும்னு நினச்சி செய்கிறது தான் நல்லா இல்லாமல் போகும்.
ம்.
நீங்கள் ரொம்ப கேஷுவலாக ஒரு விஷயத்தை பண்ணிட்டீங்கன்னா அது வந்து அடி தூள் பறத்துட்டு போயிடும். ரொம்ப பர்ஃபெக்டாக இது நல்லா வரணும் இப்படி வரணும் நூறு நாள் ஓடணும்லாம் நினச்சிங்கன்னா ஒரே ஷோவில் காலி ஆயிடும். ஸோ அப்படி எதுக்கு செதுக்கி செதுக்கி பார்க்கணும்னு தெரில.
அப்படியே அவங்க வழியில விட்டுருங்க அப்படின்றீங்க.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓகே சார், ஃபைனலாக ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். padai thalaivan படத்தோட trailer கேப்டன் vijayakanth அவர்களோட பையனான சண்முக பாண்டியன் அவரோட நடிப்புல வருது. யூஸ்வலா இப்போ அண்மையில வந்து அனைத்து படங்களுமே vijayakanth அவர்களை ஒரு எப்படி சொல்ற ப்ரொமோஷனுக்கான கண்டென்ட்டாக யூஸ் பண்ணாதான் நான் பார்த்தேன். அந்த படத்துல அந்த பாட்டுக்கான தேவையோ அவருக்கான அந்த ஒரு என்ட்ரிக்கான தேவையோ இல்லைனாலும் ஒரு ஒரு ப்ரொமோஷன், எமோஷனல் ப்ரொமோஷனாக நான் பார்த்தேன். இது இப்போ அவர் பையன் வைக்கும் போதே நம்மளுக்கு அது மாதிரி தானே சார் இருக்கு
இல்லை அப்படி கிடையாதுங்க. யார் யாரோ vijayakanth பேரை சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவர் பையன் வாழறதுல என்ன பிரச்சனை?
வைக்கிறது. ம்.
நிச்சயமாக அதுதான் முதல்ல நடந்திருக்கணும். அவர் உயிரோட இருந்த காலத்திலே ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கணும்லாம் நினைச்சாங்க.
ஆமா.
ஒரு படத்தில் ஏதோ வந்தார், சகாப்தம்னு ஒரு படத்தில் வந்து பையனுக்காக வந்தார். பட் அந்த படமே பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை.
ம்.
ஆனால் எனக்கு என்ன வருத்தம்னா, vijayakanth அவங்க குடும்பம் இவ்வளவு நாள் சினிமாவில் இருக்காங்க, பையனுக்கு சினிமாவில் வரணுங்கிற ஆசை இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய செட்டப்போட அந்த பையனை நீங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கணும். ஒரு மிகப்பெரிய இயக்குனர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து கம்ப்ளீட்டாக அவரை வந்து நீங்கள் வேற ஒரு ஆளாக மாற்றி அப்படி தானே நீங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கணும்.
ம்.
இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய இடத்துல கொண்டு வந்து வச்சுருக்கணும்.
கண்டிப்பா சார்.
அந்த விஷயத்தை அவங்க ஏன் ரொம்ப அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல.
ம்.
பட் நல்ல வேளையாக அது இன்னைக்கு வந்து கொஞ்சம் மாற்றுறாங்க. அவங்க ஒரு நல்ல இந்த இந்த படத்தோட இதெல்லாம் பார்க்கும்போது, ட்ரைலர்லாம் பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை வருது. அந்த யானை, அதில் இந்த பையன் நிற்கிறது, ஏதோ vijayakanthோடைய மினியேச்சர் மாதிரி இருக்கார்.
ஆமா சார். ஆமா.
அவர்கிட்ட அந்த கண்ணில் இருக்கிற பவரு அவர் அவர் தயார் பண்ணிட்டு வந்திருக்காரு. எல்லாத்தையும் தாண்டி இதில் வர்ற இந்த vijayakanthுடைய ஏஐ போர்ஷன் வந்து நிச்சயமாக அவருடைய ரசிகர்களை பரவசப்படுத்தும்னு நான் நம்புகிறேன்.
ம்.
ஏன்னா அந்த ஏஐயில் அந்த கண்ணு பார்க்கும் பொழுதே ரொம்ப ஒரு ப பழைய vijayakanth வந்துட்டாரோங்கிற மாதிரி இருக்குது.
ஆமா சார்.
ஸோ இதெல்லாம் வந்து அவருக்கு ப்ளஸ்ஸாக இருக்கணும். இந்த படமாவது அவருக்கு ஒரு பெரிய வாழ்க்கையை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று, இங்கே சினிமாவில் இருக்கிற பல முக்கியமான நடிகர்களுக்கு vijayakanth மகனை கொண்டு வருவதற்கான ஒரு எண்ணம் வரணும்.
ம். ம்.
ஏன்னா vijayakanthுங்கிறவர் இந்த சினிமாவுக்கு அவ்வளோ பண்ணியிருக்காரு.
ம்.
அவருடைய பையனை நீ கொண்டு வர்றது ஒவ்வொருத்தருடைய தார்மீக கடமை. அப்போ இந்த படம் வரும்பொழுது ஏதோ தன்னாலான ஒரு ஹெல்ப், ஒரு ப்ரொமோஷன் சைடோ ஏதோ ஒன்று இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிற வேலையை ஒரு பெரிய நடிகர் ரஜினி ஆகட்டும், கமல் ஆகட்டும், இன்னும் பல பேர் இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து மனமும் வந்து அதை செய்யணும்.
ம்.
சிவகார்த்திகேயன் வரைக்கும் சிம்பு வரைக்கும் அதை செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். ஏன்னா எனக்குமே அந்த ஒரு ஆசை இருந்தது. ஏன்னா vijayakanth அவர்கள் சினிமா செய்த கான்ட்ரிபியூஷன்ஸ் கிடையாது. ஆனா எனக்கு சின்ன மன வருத்தமா இருந்தது என்ன அப்படின்னா, அவர் தொட்ட அந்த கதை யானை அப்படின்னு. ஏன்னா சினிமாக்குள்ள ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். யானை கதைகளை வச்சு அந்த படம் எதுவுமே பெரிதளவுல கும்கி அளவுக்கு ஒரு ஈர்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் மித்து சொல்லுவாங்க. அது ஒரு கவலையா இருக்கு சார்.
ஏன் நல்ல நேரம் படம்லாம் எப்படிங்க ஓடிச்சு?
ம். ம்.
எம்ஜிஆருடைய நல்ல நேரம் மிகப்பெரிய ஹிட்டு.
ஆமா, ஆமா. அது பயங்கரமான படம் சார்.
அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி கும்கி வந்து ஒரு பெரிய ஹிட்டு.
ம்.
அந்த வரிசையில் இது வந்துட்டு போட்டுமே, நடுவில் வந்த மைனஸ் எல்லாம் தள்ளுங்க, ப்ளஸ்ஸாக பார்ப்போம் எல்லாத்தையுமே.
<laughs> ஏன்னா இப்ப விஜய் கூட அண்மையில போய் பார்த்துட்டுலாம் வந்தாரு. அவர் மறந்ததுக்கு அப்புறமா விஷால் அப்போ ஒரு வார்த்தை சொன்னாரே சார், கண்டிப்பா உன்னோட அடுத்த படத்துல என்னோட அடுத்த படத்துல நீ நடிப்ப, இல்லைன்னா உன்னோட படத்துல நான் வந்து நடிச்சு கொடுக்குறேன்னாரு. இதுவுமே ஒரு உதவி தானே சார். ஆனா விஷால் வந்து இது மாதிரி ஒரு விஷயங்கள் பண்றது அவர் டிராபேக்கா மாறுமா சார், இல்ல உதவியா இருக்குமா சார்?
உதவியாக இருக்கணும், அதை வந்து உதட்டளவில் சொல்லக்கூடாது. இப்போ Vishal சொன்னதெல்லாம் நான் அப்படி தான் பார்க்குறேன்.
Okay, okay sir.
ஏன்னா அதுக்கான அடுத்த ஸ்டெப்புக்கு அவங்க போகவே இல்லையே.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இப்போ இவங்க vijayakanth இறந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு. நினச்சிருந்தா இப்போ அன்னைக்கு வந்து பேசின எல்லாருமே இந்த பையனுக்கு ஒரு பேர் உதவியாக இருந்திருக்கலாம். ஆனால் யாருமே இது வரைக்கும் இல்லையே.
ம்.
ஸோ அதனால் சும்மா அந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று பேசணும்னு பேசிட்டு போகிறதா தான் நான் பார்க்குறேன்.
இப்ப அந்த லப்பர் பந்து படத்துல அந்த பாட்டு வந்தது, பொட்டு வச்ச தங்க குடம் பாட்டு வந்தது. கோட் படத்துல என்ட்ரி சீக்வன்ஸுக்கு அந்த மாஸ்க் வச்சிருந்தாங்க. அதுக்கெல்லாம் ஒரு இருந்த ஒரு ஹைப்பு இல்லைன்னா அதுக்கு இருந்த ஒரு பப்ளிசிட்டி, இவர் அப்பாவோட அந்த ஏஐ கடைசியா வச்சிருக்காரு, அதே பாட்டு அதுல பயன்படுத்தியிருக்காரு. கிட்டத்தட்ட அந்த பாட்டோட என்ட்ரோல தான் அந்த டீ ட்ரைலரே முடியுது.
ம்
இதுல அவ்வளோ இல்லையே சார். இவ-, எங்க இவங்க ஃபெயில் ஆகுறாங்க?
இல்லைங்க, அது நீங்கள் யார் டைரக்டர்னு நீங்கள் பார்க்குறாங்க, என்ன நிறுவனம்னு பார்க்குறாங்க.
ஆ.
ஸோ அதை வச்சு தான் அந்த படத்தை கொண்டாடுற ஒரு மனநிலைக்கு இவங்க வர்றாங்க.
Okay sir.
சொல்ல முடியாது, திடீர்னு வந்து ஒரு படம் அடடா இந்த படத்தை நம்ம அலட்சியமாக நினைச்சோம் அப்படின்னு நினைக்க வைக்கும். ஸோ எனக்கு தெரிந்து இந்த படம் வந்து நல்லா இருக்கும் போல தோணுது. நல்லா இருந்தால் ரொம்ப சந்தோஷம்.
ஏ, ஒரு சந்தேகம் என்னன்னா சார், இப்ப வந்து ரஜினி கமல் ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு தாக்கத்தை இங்க வந்து அஜித்தும் விஜயும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரஜினிக்கும் ஒரு பக்கம் வயசாகுது, அவரால் பழைய மாதிரி நடிக்க முடியல, நம்ம அது வேட்டையின் மூலமாவே பாக்குறோம். கமல் அவர்களுக்கும் உடல்நலமும் சரியில்லை, அதே நேரம் ஏஐ படிக்க போறோம், அரசியல்ல அவர் வாழ்க்கையை ஈடுபடுத்திட்டாரு. விஜய் அரசியலுக்கு போயிட்டாரு, அஜித் ஒரு பக்கம் கார் ரேஸ்க்கு போயிட்டாரு. இந்த இடத்துக்கு யார் வரப்போறா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் தாண்டி சார், இவங்க இந்த நாலு பேர்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு இம்பாக்டுமே அடுத்த கட்ட நடிகர்கள் இன்னும் கொடுக்கல சார்.
இல்லை, இயற்கை தானாக கொடுக்கும்.
ம்.
நீங்கள் அந்த பக்குவம் வந்து வந்துடும். இப்போ ஒரு காலத்தில் அஜித் விஜய்கிட்ட இருந்த அந்த ஃபயர் வந்து இன்னைக்கு இருக்கான்னா இல்லை.
இல்ல சார்.
ஒருத்தர் ஒருத்தர் வந்து படங்களில் திட்டிப்பாங்க, வசனங்களை வச்சுப்பாங்க, பாட்டில் திட்டிப்பாங்க, இதெல்லாம் நடந்துச்சு.
ஆ.
ஆனால் இன்னைக்கு அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா? நடக்கவே நடக்காது. ஏன்னா இவருக்கு ஒரு பக்குவம் வந்துருச்சு, அவருக்கு ஒரு பக்குவம் வந்துருச்சு. இவ்வளவு நாள் அவங்க திரும்பி பார்த்தாங்கன்னா நம்ம இப்படி இல்லாமல் இருந்திருக்கோம், இவ்வளோ அசிங்கமாக நடந்திருக்கோமா அப்படின்னு அவங்களுக்கு தோணும்.
ம்.
அதுதான் இதுதான் இந்த பக்குவம்ங்கிறது வந்து. இதற்கு அடுத்த தலைமுறை ஒன்று வருது இல்லை, இதே மாதிரி ஒரு ரெண்டு பேர் வருவாங்க, அவங்களுக்கு அவங்க வர்ற ஸ்டேஜில் ஒரு பக்குவம் வரும். அதனால் இவ்வளவு மோசமான தாக்குதல்கள்லாம் எதிர்காலத்தில் நடக்காதுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி ரெண்டு ரசிகர்கள் மோதுறாங்க, அசிங்க அசிங்கமாக பேசிக்கிறாங்க, அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக செய்கிறாங்க. ஆனால் இப்போ அடுத்த தலைமுறைங்கிறது இதே மாதிரி வருமா, இன்னும் கொஞ்சம் பக்குவம் அடையுமா?
ம்.
வர்றவங்க வந்து இவங்க ரெண்டு பேர் மாதிரி கண்டும் காணாமலும் இருப்பார்களா, அல்லது வந்து இல்லை இல்லைப்பா அப்படிலாம் சண்டை போடாதீங்க, அதெல்லாம் ரொம்ப அநாகரிகமாக இருக்குது, ஃப்ரெண்ட்லியாக இருங்க, இல்லை ஃப்ரெண்ட்லியாக இருக்க முடியலையா, வார்த்தைகளையாவது நாகரிகமாக கடைபிடிங்கலாம் சொல்வதற்கு நிறையா வாய்ப்பு.
ம். ம். இப்போ சார் இங்க ஒரு சர்வே ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கு சார். என்ன அப்படின்னா மல்டி காஸ்டிங் ஃபிலிம். ஒரு இப்போ வரைக்குமே நம்ம ரஜினி, கமல், அஜித், விஜய் இவர்களுக்கு அதே தாக்கம் இருக்கிறதுக்கு, ஃபயர் இருக்கிறதுக்கு காரணம் மல்டி காஸ்டிங் ரொம்ப கம்மியா இருக்கும். அதாவது என்ன இருந்தால் படத்துல தான் வந்து அருண் விஜயும் அஜித்துக்குமான ஸ்கிரீன் ஷேரிங் ஈக்குவலாக இருந்தது. மாஸ்டர் படத்துல தான் விஜய்க்கும் விஜய் சேதுபதிக்குமான விஷயம் ஈக்குவலாக இருந்தது.
விஜய் சேதுபதி
கமல் அதிக படங்கள்ல யாருக்கும் ஸ்கிரீன் ஷேரிங் ஓப்பன் கொடுக்க மாட்டாரு, ரஜினி அவர்கள் கொடுக்க மாட்டாரு. அதை தாண்டி இப்போ வரக்கூடிய படங்கள்ல விஜய் சேதுபதி படங்கள்ல கேமியோன்ற பேர்லயோ இல்லைன்னா ஸ்கிரீன் ஷேரிங்ன்ற பேர்லயோ, சிவகார்த்திகேயன் போய் வேற படங்களை கேமியோ பண்றதுலயோ இல்லை அவர் படங்கள்ல கேமியோக்கள் வர்றதுனாலயோ தான் இவங்க ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லி ஆக்டர்ஸ். இவங்களுக்குள்ள ஒரு ஃபயர் இல்லை, இவங்களுக்குள்ள ஃபைட் இல்லை, not fight between the two ஆக்டர்ஸ்ங்கிற ஒரு விஷயம் வருதுல்ல சார். அதுதான் இவங்களோட ஃபயர் குறையிறது காரணமா சார் இங்க?
இல்லை, அப்படி நீங்கள் சொல்ல முடியாது. இல்லை, சிவகார்த்திகேயன் படம் ஓடாமல் இருக்கணும், எப்படி மாவீரன் ஓடுது?
ஆமா.
அப்படி நீங்கள் உருவாக்கி ஒரு கனலை உருவாக்கி அதில் குளிர்காய முடியவே முடியாது. எல்லா காலத்துலேயும் அப்படி குளிர் காஞ்சிட முடியாது, அது மாறும்.
ம்.
நீங்கள் வந்து படத்தை தானே ரசிக்க போகிறீங்க, ரெண்டு பேரும் சண்டையை ரசிக்க போகிறது இல்லைல்ல.
ஆமா. கண்டிப்பா சார்.
அப்போ இந்த மல்டி காஸ்டிங்கிறது இங்கே தொடர்வது நிஜமாவே நல்ல விஷயம். இது இப்போ எப்படி பாலிவுட் படங்களில் ரொம்ப இயல்பாக நடக்குதோ அந்த மாதிரி இங்கே வந்துருச்சுன்னா சினிமாவே ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆமா. ம்.
அது வரணும், அந்த பக்குவம் எதிர்காலத்தில் வரும்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா சார் இப்போ லாஸ்டா நம்ம பார்த்துருப்போம் விக்ரம் படத்துல சூர்யா ஒரு கேரக்டர் பண்ணிருப்பாரு, ரோலெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எல்லாருமே அந்த ஒரு கேரக்டருக்கு அப்புறமா சூர்யாவை அப்படிதான் எதிர்பார்க்கிறோம். அவர் வந்து எனக்கு எதற்கும் துணிந்தவன் ஒன்று கொடுக்குறாரு, ரோலெக்ஸ் மாதிரி இல்லப்பா அப்படின்றோம்.
ம்
அடுத்து ஒரு படம் கொடுக்குறாரு, இதுவும் ரோலெக்ஸ் மாதிரி இல்லப்பா, அது ஜேர்னரே வேற இருந்தாலும் நம்ம அந்த சூர்யாவை தான் எதிர்பார்க்கிறோம். அப்போ ஒரு படத்துல கொடுக்குற கேமியோ வந்து அவரோட அடுத்தடுத்த படங்களையுமே இம்பாக்ட் பண்ணுது சார் ரசிகர் மத்தியில.
இருக்குங்க. இப்போ பொதுவாகவே இந்த ஆக்ஷன் பேஸ்டான படங்களை ரசிகர்கள் ரசிக்கிறாங்க.
ம். ம்.
நீங்கள் ரொம்ப ஒரு குடும்ப கதையோ அல்லது வந்து ஒரு காதல் கதையோ இவங்க பண்ணாங்கன்னா பெருசாக ரசிக்க மாட்டாங்க. இப்போ இவங்க எதிர்பார்க்கிற ஒரு சூர்யா அதில் இருந்தார், கொஞ்சமாக வரும்பொழுது இப்படி இருக்குது.
ஆமா.
இதையே நீங்கள் வந்து ஒரு ரெண்டரை மணி நேரமாக மாற்றுனீங்கன்னா என்ன ஆகும்?
ஆமா.
பாயசம் அந்த ஒன்று குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமா சார்.
நீங்கள் மொத்த பாயசத்தையுமே மூணு வேளையும் சாப்பிடுங்கன்னா என்ன ஆகும்?
திகட்டிடும் சார்.
ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நான் அந்த படத்தை பார்க்குறேன். இப்போ ரோலக்ஸே நாளைக்கு வருதுன்னு வைங்களேன், இப்போ அந்த கெட்டப்பில் வாயில் ஒரு வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு, வெத்தலை பாக்காது ரத்தம் மாதிரி இருக்குது, ரத்தமா அது?
ம். ரத்தம் சார், அது வெட்டணும்னா அந்த ரத்தம் பீச்சிரும் சார்.
அப்படியா? நான் வெத்தலை பாக்குன்னு நினச்சிக்கிட்டு
சார்.
ரைட்டா? ஸோ இப்படி ஒருத்தர் வந்து படம் முழுக்க வராருன்னு வைங்க, அவருடைய ரசிகர்கள் ரசிக்கலாம்.
ஓகே. ஓகே. ம்.
எப்போவுமே வந்து ஒரு ரஜினி படி படத்தை கமல் ரசிகனும் ரசிக்கணும், கமல் படத்தை ரஜினி ரசிகனும் ரசிக்கணும். அதுதான் சினிமா.
ம். ம்.
இது ரெண்டு இந்த ரெண்டு ரசிகர்களுமே இல்லாத பொதுவான ஒருத்தன் இருக்கான்ல, அவனும் ரசிக்கணும்.
ஆமா.
இப்போ சூர்யா ரசிகர்கள் மட்டும் ரசிக்கிறதுக்கு ஒரு கேரக்டர் இருக்குது, அதை அவர் படம் முழுக்க பண்ணுவாருன்னா திகட்டி போயிடும்.
கண்டிப்பா சார்.
ஆமாம், அது அது வேண்டாங்கிறேன்.
ஏன்னா இப்போ இந்த சூர்யா விஷயங்கள் பேசும்போது தான் ஒரு விஷயம் டக்குன்னு ஸ்பார்க் ஆகுது. mysskinோட ஸ்பீச் சார், எப்போதுமே அவரோட ஸ்பீச் ஏதாவது ஒரு கான்ட்ரவர்ஷியலாக மாட்டோம். இப்போ அலங்கு பட பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு, சூர்யாவை நம்மெல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே இன்னொன்னு சொல்லியிருக்காரு, நான் அவருக்கு ஐஸ் வைக்கிறேன்னு நினைக்காதீங்க, அவங்களா கேட்டா கூட நான் அவங்களுக்கு படம் பண்ண மாட்டேன், நான் அவர்கிட்ட கதை சொல்றதுக்காக இந்த பேச்சை பேசல, ஆனா சூர்யாவை நம்ம நல்லா பார்த்துக்கணும்னு பேசியிருக்காரு.
ம்
mysskin நாளுக்கு நாள் நிறைய புத்தகம் படிக்கிறவர், அதாவது ஒரு படத்துல நிறைய பிலாசபிக்கல் பேசுறவர், ஒரு இன்டர்வியூல பிலா பிலாசபிக்கு போறவர், அண்மை காலங்களா ஸ்டேஜ்ல ஏன் சார் இப்படி பேசுறாரு அவரு?
சூர்யாவை பத்திரமா பா பார்த்துக்கணுன்னா அது அவங்களுடைய குடும்பம் இருக்குது, மனைவி மக்கள் அவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டாலே போதும். mysskin எதுக்கு பார்த்துக்கணும், இல்லை நம்ம எதுக்கு பார்த்துக்கணும்னு இல்லை. சூர்யா நல்ல கதைகளை கேட்டு படம் பண்ணாருன்னா அவரை யாருமே பார்த்துக்க வேண்டாம், அவரை அவரே பார்த்துப்பார்.
Okay sir.
முதல்ல அதை தான் இவர் சொல்லணும்.
ம்.
சூர்யாவை நம்ம பத்திரமா பார்த்துக்கிறது முக்கியம் கிடையாது, அவரை அவர் பத்திரமா பார்த்துக்கணும். அதுக்கு வந்து நல்ல கதைகளை முதல்ல அவர் தேர்ந்தெடுக்கணும். mysskin ஒருவேளை அடுத்த மேடை கிடச்சிதுன்னா இதை சொல்ல சொல்லுங்க, தம்பி ஒன்றை நீ பத்திரமா பார்த்துக்க முதல்லன்னு சொல்ல சொல்லுங்க.
ம். ம். ஏன்னா சார் அவர் சொன்னா சார் நம்மளை பத்திரமா பாத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இனிமேல் கொட்டுக்காளிக்கு வராரு, டக்குன்னு அங்க அவர் பேசின நீங்க பாத்துருப்பீங்க, படத்தை பார்க்கிறேன் நான் நிர்வாக நாமா நிக்கிறேன் அப்படிங்கிறாரு.
பார்த்தேன். ஆமாம்.
இப்ப இது மாதிரி பேசுறாரு. ஸோ mysskin மாதிரி அவரெல்லாம் வேற ஒரு டைப் ஆஃப் டைரக்டர்ஸ் நம்ம வச்சிருப்போம். ராமு, mysskin, வெற்றிமாறன், இவங்களெல்லாம் ஒரு லிஸ்ட்ல வச்சிருக்கப்ப இவர் மட்டும் எப்பயுமே ஒரு அவுட் ஆஃப் சிலபஸா சம்பந்தமே எல்லாம் பேசுறாரு.
ம்
இது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்க சார் இது.
இல்லை, அவர் கொஞ்சம் எளிதில் உணர்ச்சி வசப்படுற நபராக இருக்கார்.
ம் ம் ம்.
அவருக்கு என்ன அட்டென்ஷன் சீக்கிங்? mysskinனா ஒரு மதிக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கார். இப்போ அவருடைய படங்கள் எல்லாமே ஒரு நாளாந்திர படங்கள் கிடையாது.
ஓகே.
அந்த படங்களுக்கு எல்லாமே ஒரு தனிப்பட்ட அங்கீகாரமும் மரியாதையும் இந்த மக்கள் மத்தியில் இருக்குது.
ம்.
ஸோ அப்படிப்பட்டவர் வந்து இப்படியெல்லாம் பேசி கவர் பண்ணி ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணியெல்லாம் வாழணும்னு அவசியமே கிடையாது. அவருடைய இயல்பு ரொம்ப உணர்ச்சி வசப்படுற ஒரு கேரக்டரை அந்த இதை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணி பேசுகிறார், அவ்வளோதான். இப்போ சூர்யாவை வந்து kanguva படத்தில் தனிப்பட்ட முறையில் விமர்சித்ததை அவருக்கு பிடிக்கல.
ம்.
அதை அவர் நேரடியாக சொல்லியிருக்கலாம், ஏங்க அது ஒரு படம் தானே, பார்த்தீங்க, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாரு, விடுங்களேன், ஏன் இந்த பாடு படுத்துறீங்கன்ட்டு கேஷுவலாக சொல்லிட்டு போகிறது வேறு.
ஆமாம் சார்.
அவரை நீங்கள் பாதுகாக்கணும், அதுக்குன்னு நீங்கள் வந்து ஒரு பேங்க்கில் ஒரு பெட்டகம் ரெடி பண்ணி அதில் கொண்டு போய் அவர் ஃபோட்டோ வைக்கணும், இப்படிலாம் எதுக்கு பேசணும்? இந்த ஸ்லாங் இருக்குல்ல, இதுதான் mysskin மேலே நமக்கு ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு வெறுப்பை உருவாக்குது.
ஆமாம்.
அது அவரும் மாற்றிக்க மாட்டேங்கிறாரு, அந்த வெறுப்பு நமக்கும் மாற மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
எனக்கு முதலே ஒரு not question இருந்தது சார். எங்க அப்படின்னா அல்லு அர்ஜுன் விஷயம் பேசும்போதே இப்போதான் டக்குன்னு ஞாபகம் வருது. இப்போ சினிமாவின் ஒரு குறிப்பிட்ட நபர்களின் ஆதிக்கம் அப்படி இருக்கும். இப்போ வந்து ஹிந்தியில் எடுத்துட்டோம்னா கான்களின் ஆதிக்கம் காலங்காலமா எல்லாருமே பேசுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தெலுங்குலையுமே சிரஞ்சீவி, நாகார்ஜுனா இவங்களோட ஆதிக்கம் இருக்கு அப்படின்னு பேசுறாங்க.
ம்
தமிழ்லையும் கர்நாடக சினிமாலையும் அந்த ஆதிக்கம் கிடையாதா சார்?
கர்நாடகாவில் இருக்குது, தமிழில் தான் கிடையாது.
ம். தமிழ்ல கிடையாது.
ஆமாம், உள்ளபடியே தமிழ்நாடு வந்து எப்போவுமே ஒரு ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு பசுஞ்சோலை, ஒரு ஒரு பூஞ்சோலை இல்லை சொல்கிறாங்கல்ல, ஒரு வன்முறை, ஒரு ஒரு நடிகர் வந்து ரொம்ப அதிகப்படியாக, இப்போ மோகன் பாபு மாதிரிலாம் இங்கே யாருமே இல்லைல்ல.
ம். ஆமா, ஆமா சார்.
நல்லா யோசிச்சு பாருங்க, டபார்னு மைக்கை பிடுங்கி அடிக்கிறாரு.
ஆமா, அடிக்கிறவர் சார்.
இங்கே ரஜினி என்னைக்காவது அடிச்சிருக்காரா, கமல் அடிச்சிருக்காரா, அல்லது விஜயோ அஜித்தோ பண்ணியிருக்காங்க?
இல்ல சார்.
எவ்வளவுதான் நீங்கள் ஆத்திரத்தை மூட்டினா கூட ரொம்ப கோபத்தை அடக்கிட்டு காரில் ஏறி போயிடுவாங்களே தவிர இந்த மாதிரி ஒரு அநாகரிகமான வேலையை எந்த காலத்துலேயும் அவங்க ஆமாம் செஞ்சதே கிடையாது.
ஓட விட்டு அடிக்கிறவர் சார் அவரு.
ஸோ அதனால் அந்த இண்டஸ்ட்ரிங்கிறது வேற.
ம்.
அவங்கெல்லாம் சின்ன பிள்ளையிலேயே சுட சுட பாலை காய்ச்சி வாயில் ஊற்றிருப்பாங்க போது அப்படியே கொதிச்சு தான் வருவாங்க.
ம்.
வெளியில் வரும்போது அப்படி கொதிச்சு கோபமாக கொந்தளிச்சு பேசுறது எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
ம்.
பாலகிருஷ்ணாண்டெல்லாம் நீங்கள் வந்து ஏடா கூடமா ஒரு கேள்வி கேட்டு தப்பிச்சு வந்துட முடியாது, ரியாக்ஷனே வேற மாதிரி இருக்கும்.
ம்.
பட் இங்கே அக்செப்ட் பண்ணுறாங்க. அது அதுக்கே நம்ம ஒரு சல்யூட் பண்ணணும்.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த கோபம் இருந்தால் கூட அதை வெளிப்படுத்துகிற விதமெல்லாம் ரொம்ப நார்மலாக தான் இருக்குது.
ம்.
அதனால் நிஜமாவே இவங்களெல்லாம் நம்ம பாராட்டணும்.
இப்ப கான்களின் ஆதிக்கம் இருக்கக்கூடிய அதே ஹிந்தி இண்டஸ்ட்ரியில நம்ம கமல்ஹாசன் அவர்களா இருக்கட்டும், விஜய் சேதுபதியா இருக்கட்டும், தனுஷா இருக்கட்டும், இவங்கெல்லாம் அங்க போய் வந்து இப்ப கோல் வச்ச ஆரம்பிச்சிருக்காங்களா சார்? அது எப்படி சார் இருக்கு இப்ப?
கமல் என்னைக்கோ பண்ணிட்டாருங்க அதை, எத்துக்கலையே.
ம். கமலுக்கு பயந்தாங்களாமே சார் அவங்க?
ஆமாம், அந்த காலத்திலேயே அவர் பண்ணிட்டாரு. அவராக தான் இங்கே வந்தார் வேணான்ட்டு.
சரி.
அவர் அங்கே வந்து விரட்டி அடிச்சிட்டாங்க, அதனால் இங்கே வந்தாரெல்லாம் கிடையாது.
ம்.
அவராக பார்க்குறாரு, ரைட்டு ஓகே வந்தோம், படம் ஹிட்டுகளை கொடுத்தோம், சரித்திரம் படைச்சோம், திரும்பி நம்ம ஏரியாவுக்கு போகணுன்ட்டு வந்துட்டார்.
சரி.
அவர் நினச்சிருந்தா அங்கேயே கூட ஸ்டெபிளாக இருந்திருக்கலாம்.
ம்.
அது மாதிரி வந்து இன்னைக்கு இன்னைக்கு மாறி போச்சு. இன்னைக்கு ஓடிடி காலமாகி போச்சு.
ஆமா சார்.
எல்லா லாங்குவேஜும் எல்லா இடத்துலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா நடிகர்களையும் நமக்கு தெரியுது, நம்மளை வந்து அவங்களுக்கு தெரியுது. ஸோ அப்படி ஒரு நல்ல பொற்காலத்தில் நம்ம இருக்கோம்.
ம்.
இந்த கொரோனா வந்து ஒரு மிகப்பெரிய வேலையை செஞ்சிருச்சு. ஒருவேளை கொரோனா வரலன்னா இந்த ஓடிடி நிறுவனங்கள் எதுவுமே வளர்ந்துருக்காது.
கண்டிப்பா சார்.
அப்படியே ஏதோ ஒன்று ரெண்டு படங்களை ஓட்டிட்டு வாழ்க்கை முடிஞ்சிருக்கும் அவங்களுக்கு.
ம்.
அந்த காலகட்டத்தில் அதை பார்த்து அடிக்ட் ஆனாங்கல்ல, இன்றைக்கும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் எல்லா லாங்குவேஜ் படங்களையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது ஒரு பெரிய விஷயம். அதனாலேயே வந்து இன்றைக்கி அந்த பாகுபாடு இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி ஒரு அட்லி அங்கே வந்து அப்படி கொண்டாடுறாங்கல்ல, இவர் ஒரு தமிழ் டைரக்டரு, இவர் இவர் பார்சியாலிட்டி காட்சி ஒழி ஒழிச்சிருவோம்னு நினைக்கலல்ல.
கண்டிப்பா சார். ம். ம்.
எங்கே போனாலும் அட்லிக்கு அவ்வளோ பெரிய மரியாதை இருக்குது. இன்றைக்கி அம்பானி வீட்டிலேயே ரொம்ப முக்கியமான ஆள் அட்லி தான் சொல்கிறாங்க.
ஆமா.
அவங்க வீட்டு வீடு வரைக்கும் போய் அவர் எல்லார்ட்டையும் ஒரு நட்பை வச்சுருக்காரு.
ம்.
அவ அவரை வந்து அந்த அளவுக்கு அந்த குடும்பம் நேசிக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் நமக்கு ஒரு பெருமை தான்.
ஓகே சார், காத்திருந்து பார்ப்போம். நல்லபடியா ஒரு படம் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.